ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு செய்தி அகைன் ஃப்ரம் லிட்ரேச்சர், இலக்கியத்திலிருந்து. அதாவது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பல போராட்டங்கள் நடக்கும். நான் சொல்ற போராட்டங்கள் வந்து மனசுல நடக்கிற போராட்டம். நமக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல ஒரு விவாதம், ஒரு தர்க்கம் எப்பொழுதும் நடந்துகிட்டே இருக்கும். முக்கியமா ஒரு குழப்பமான சூழ்நிலையில அந்த விவாதம் நடக்கும். ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா, நீங்க ஒரு ஜவுளி கடைக்கு போறீங்க, ஒரு ஷர்ட் எடுக்கணும். அங்க போய் பாக்குறீங்க, உங்களுக்கு ரெண்டு ஷர்ட்ஸ் பிடிச்சிருக்கு, ஒண்ணுதான் எடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விவாதம் நடக்கும் பாருங்க அந்த மனசுக்குள்ள, அந்த ஷர்ட்டை எடுக்கிறதா இந்த ஷர்ட்டை எடுக்கிறதா, இது கலர் நல்லா இருக்கே ஆனா ப்ரைஸ் அதிகமா இருக்குதே, அது குவாலிட்டி நல்லா இருக்குதே, அப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு மனசுல போயிட்டே இருக்கும். கடைசியில நீங்க ஒரு ஷர்ட்டை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, வாங்குவீங்க. ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு வாங்குவீங்க. சின்ன விஷயம் தான். இன்னொரு விஷயம் சொல்றேன், நான் உங்க சொந்தக்காரர் ஒருத்தர், உங்க மச்சான்னு வச்சுக்கோங்க, பத்து வருஷமா அவரோட எந்த பேச்சும் இல்லை, அதாவது ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. ஒரு நாள் பாத்தீங்கன்னா திடீர்னு உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. உங்களுக்கு அதிர்ச்சி, கோபமும் கூட. பட் வந்துட்டார் இல்லையா, சரி வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அவர் எதுக்கு வந்திருக்காருன்னா, தன்னுடைய மகன் கல்யாணத்துக்கு உங்களை அழைக்க வந்திருக்காரு. அழைப்பதெல்லாம் கொடுத்துக்கிட்டு போயிட்டார். இப்ப அந்த திருமண நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ உங்க மனசுல ஒரு போராட்டம் நடக்கும் பாருங்க. இப்போ ஒரு குழப்பம் உங்களுக்கு உருவாயிருச்சு இல்லையா. பத்து வருஷமா நம்ம வீட்டுக்கு விசேஷம் எதுக்கும் வரல, திடீர்னு வந்து நின்று நம்மளை கூப்பிட்டுருக்குறான், ஆஹ் போறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம். அந்த குழப்ப அந்த குழப்பம் வந்து அந்த மனசை ஒரு விவாதமா நடந்துட்டு இருக்கும். கடைசி நீங்க ஒரு முடிவு எடுப்பீங்க, ஆஹ் சரி போவோம், வந்து கூப்பிட்டா இல்லையா அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம மனசுல இப்படி ரெண்டு பேருக்கு இடையில, அல்லது ரெண்டு பார்ட், ரெண்டு பகுதிகளுக்கு இடையில ஒரு விதமான விவாதம் நடந்துகிட்டே இருக்குங்க. அதனால சொல்லுவாங்களே, அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வர்றேங்க. இதை வந்து இலக்கியத்துல ஒரு இடத்துல ஒரு நாடக ஆசிரியர் அழகா சொல்லியிருக்காருங்க. இது ஒரு நாடகம். அந்த நாடகத்தை ஒரு காட்சி, அதுல ஒரு இளவரசன் வர்றான். அந்த இளவரசன் தற்சமயம் அந்த நாட்டுல ஒரு இன்னொரு ஊர்ல இருக்கிறான். அதாவது அப்பா வந்து அரண்மனையில இருக்கிறாரு, இவன் பணி நிமித்தம் காரணமாக இன்னொரு இடத்துல இருக்கிறான். இப்ப அவனுக்கு ஒரு செய்தி வருதுங்க. என்ன செய்தின்னா, சோகமான செய்தின்னா என்னன்னா, அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தி வருது. இவனுக்கு ஷாக், அதிர்ச்சி. ஐயா அப்பா இறந்து போயிட்டாரா அப்படி.
அப்ப கூட இருக்கிற நண்பர்கள்லாம் அவனை சமாதானப்படுத்துறாங்க. அன்று இரவு அங்க ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, அந்த இறந்து போனார்ல அவங்க அப்பா, அவரு வந்து ஆவியா வர்றார். அதாவது கோஸ்ட், ஒரு கோஸ்ட் வருது. அவங்க அப்பா ஆவியா வர்றார். வந்து மகன்கிட்ட பேசுறாரு, மகனே நான் இறந்துட்டேன்பா, ஆனா என்னுடைய மரணம் இயற்கையானது அல்ல, நான் கொலை செய்யப்பட்டேன் அப்படின்னு. மகனுக்கு ஷாக், கொலையா அப்படின்னு. ஆமாப்பா, என்னை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற. என்னை கொன்னது வேற யாரும் இல்லப்பா, என் தம்பி, உங்க சித்தப்பா அப்படின்னு அந்த ஆவியா வர்றாரு இல்லையா, ஆவியா வந்து அவரு அப்பா மகன்கிட்ட சொல்றாங்க. இப்போ அவன் வந்து வேதனை, இப்ப வேதனையுடைய வேதனை அவனுக்கு அதிகமாயிடுச்சு. என்னடா நம்ம சித்தப்பாவே அப்பாவை கொன்னுட்டானா. இப்போ இந்த சோக நிகழ்வின் உச்சம் என்னன்னா, அந்த தம்பி இருக்கான் இல்லையா, அதாவது இவனோட சித்தப்பா, இவனோட சித்தப்பா இப்ப யார கல்யாணம் பண்ணிட்டாருன்னா அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டார். அப்பா கொலை செய்யப்பட்டார், கொன்னது யாரு அப்படின்னா ஆஹ் சொந்த தம்பி, அதாவது இவனோட சித்தப்பா. சித்தப்பா இப்போ அப் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டார். இப்போ அந்த இளைஞனுடைய மனநிலையை நீங்க கொஞ்சம் பாருங்க. எவ்வளவு வேதனை அவனுக்கு, எவ்வளவு துன்பம், எவ்வளவு வலி, அவனுடைய இதயமே நொறுங்கி போச்சு. இப்போ அந்த குழப்பத்துல, அந்த வேதனையில அவன் மனசுல ஒரு விதமான ஒரு போராட்டம், ஒரு விவாதம், ஒரு தர்க்கம் நடக்குது. என்ன தர்க்கம் அப்படின்னா, இத்தனை நடந்ததுக்கு அப்புறம் நான் உயிரோடு இருக்கணுமா, இல்ல செத்து போகணுமா? இந்த துன்பத்துக்கெல்லாம் காரணமான எங்க சித்தப்பாவை பழி வாங்குறதா, இல்ல அம்மாவுக்காக விட்டுறதா? இப்படி அவன் மனசுல போராட்டம், அதை செய்யறதா இதை செய்யறதா இல்லையா? இந்த போராட்டத்தை அந்த இளைஞன் இப்ப இந்த நாடக ஆசிரியர் அந்த இளைஞனின் மூலமாக இப்படி சொல்றாங்க. ஒரே லைன், சிங்கிள் லைன்ல இந்த வலிமையான அந்த மனிதனுடைய மன போராட்டத்தை சொல்றார். அந்த லைன் இதுதாங்க, to be or not to be, that's a question. அதாவது to be or not to be அப்படின்னா செய்கிறதா விட்டுறதா இல்லையா? அதை செய்யறதா இல்லைன்னா விட்டுறதா? எவ்வளவு அழகாக இந்த மனுஷனுடைய அந்த போராட்டத்தை அந்த நாடகாசிரியர், அதாவது இங்க ஷேக்ஸ்பியர் சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? அதாங்க இலக்கியம். இலக்கியம் மிக மிக வலிமையானது. மிகப்பெரிய உண்மைகளை சொல்வதுதான் என்னது இலக்கியம். Thank you, thank you for வாட்சிங்.